ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு 10 விதமான வழிகளை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மனமும் உடலும் எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய எண்ணங்கள் விரைவாக நிறைவேறும். நாம் நினைக்கிறது, நம்மளுடைய விருப்பங்கள், இது எல்லாமே விரைவாக நடந்து ஏறணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மனமும் ஆரோக்கியமாக இருக்கணும். மனம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும். உடலில் ஒரு உபாதைகள் இருக்கிற பட்சத்தில் மனம் அதை நினைத்து வேதனைப்படும். மனதிற்கு அந்த விஷயத்தை மேலே கவனம் செலுத்தி வேறு ஆக வேண்டிய காரியங்களில் ஈடுபட முடியாமல் அந்த உடல் உபாதைகள் மேலேயே கவனத்தை திருப்பி மேலும் மேலும் உபாதைகள் அதிகமாவதற்கான ஒரு வழியை ஏற்படுத்திடும். அதனால தான் நமக்கு எப்போதுமே உடல் ஆரோக்கியம் என்பது ரொம்பவே முக்கியம். அதன் வழியாக மனமும் ஆரோக்கியம் அடையும். உள்ளம் சுத்தமாக இருந்தாலும் உடலும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதின் காரணமாகத்தான் தினமும் கண்டிப்பாக குளியல் என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா இருக்கு. அது போலதான் நாம இப்ப பார்க்க போற ஒரு 10 விதமான எளிமையான அந்த வழிகளை நம்ம பின்பற்றும் போது நம் மனம் முழுவதும் ஆரோக்கியம் அடைந்து நம்மளுடைய எண்ணங்கள் வலிமை பெறும் என்பதற்கான ஒரு சிறப்பான பதிவு தான். கண்டிப்பாக பதிவை முழுசும் பாருங்க, பயன் அதிகமாக இருக்கும். ஒரு மாட்டு வண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாட்டு வண்டிக்கு 2 மாடு கட்டப்பட்டு இருந்தாதான் அந்த மாடு அந்த வண்டியை இழுத்து செல்ல முடியும். ஒத்த மாட்டு வண்டியும் இருக்கு, இருந்தாலும் ஒரு கடுமையான சுமைகளை ஏற்றி செல்லணும் அப்படின்னு சொன்னா இரு மாடுகள் பூட்டப்பட்ட வண்டி தான் சிறப்பானதாக நடைமுறையில இருக்கு. அப்படி இரு மாடுகளும் அப்படி ஒருங்கிணைஞ்சு அந்த வண்டியோட போனாதான் அந்த வண்டி சரியான இடத்தை சென்று அடையும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாடு முன்னையும் ஒரு மாடு பின்னையும் போற பட்சத்துல வண்டியோட போக்கு சரியா இருக்காது. ஒரு மாடு முரண்டு பிடிச்சாலும் இன்னொரு மாடு சாதுவாக சென்றாலும் எந்த பயனும் கிடையாது. அது போலதான் நம்மளோட வாழ்க்கையில உடல் நலமும் மனநலமும் ஒன்றி செயல்படணும். அப்பதான் ஆரோக்கியமான ஒரு வாழ்வை நாம் அடைய முடியும். இதுல ஒரு விஷயம் ஒன்று பாதிக்க அடைஞ்சாலும், மனமோ அல்லது உடலோ பாதிக்கப்பட்டாலும் ஒரு மனிதனுடைய வெற்றியை அது ரொம்பவே பாதிக்குது. உடல் மற்றும் மனநலம் ரெண்டுத்தையுமே சரியா நம்ம பாதுகாக்கிறதுக்கான ஒரு சிறப்பான ஒரு எளிமையான 10 வழிமுறைகளை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல, உழைப்பு என்பது ஒருவருக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுதான் உடலுக்கு ஓய்வு முக்கியம்.
ஆரோக்கியமான ஒரு தூக்கம் அந்த மனிதனுக்கு இல்லாமல் போனால் விரைவாக முதுமையை பெற்று விடுவார். எந்த அளவிற்கான அளவு நேரம் உழைக்க நேரத்தை எடுத்துக்கிறாரோ அதுல குறைந்தது ஒரு முக்கால் பங்காவது ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்ம முன்னோர்களோட கருத்தா இருக்கு. ஆதி காலத்துல சரிசமமான நேரங்களை ஓய்வு எடுத்துக்கிட்டாங்க. நாம இப்ப இருக்கிற இந்த உலகத்துல ஒரு முக்கால் பங்கு நேரமாவது, முழு நாள் பணியாற்றணும்னா முக்கால் பங்கு நாளாவது நாம ஓய்வு எடுத்துக்கணும் இரவு. அதற்கு என்ன செய்யணும்னா விரைவாக நம்முடைய வேலைகளை முடித்து உறங்க செல்லணும். ரொம்ப நீண்ட நேரம் இரவு 12 மணி 1 மணிக்கெல்லாம் முழிச்சு கண்ணை விழிச்சு வேலை பார்த்து, இல்லை வெட்டி வேலை பார்த்து ஃபோன் பார்த்து நேரத்தை வீணாக்குற பட்சத்தில் விரைவாகவே முதுமையை அடைந்து விடுகிறார்கள் மற்றும் பல நோய்களுக்கும் ஆளாகிறார்கள். அதை தவிர்க்கணும் என்பதுதான் முதல் வழி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நேரம் தவறி தூங்குறத ஒரு பழக்கமாக வச்சுருப்பாங்க. அதாவது இரவு தான் தூங்கணும் அப்படின்னு சொன்னால் பலரும் நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு பகலில் தூங்குவது, இல்லை இரவு நடுநிசி வரை பணியாற்றி விட்டு அதுக்கப்புறம் இரவு உணவு சாப்பிட்டு அதுக்கப்புறம் விடியற் காலை தூங்க போவது, இப்படி ஒரு சில பழக்கத்தினால தூக்கமே இல்லாமல் போவது, இல்லை அளவுக்கு மீறி சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க, இது போல மாறி மாறி செயல்படுகிற, அதாவது இயற்கைக்கு ஒவ்வாத சில விஷயங்களை எதிர்மாறாக செய்வதின் காரணமாக உடல் நலம் பாதிக்கப்படும். மூன்றாவதா பார்த்தீங்கன்னா, முதல்ல நல்லா நம்ம சிரிக்கணும், சிரிக்க பழகணும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்ற நம்மளுடைய பழமொழி தெரியும் எல்லாருக்கும். சிரிச்சு பழகிற பட்சத்திலேயே மனதிற்குள் இருக்கிற அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்படும். முகத்துல வர சுருக்கங்களையும் இந்த சிரிப்பு தவிர்க்குதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதிகமாக சிரிப்பவர்கள் இளமை தோற்றத்தோட இருப்பதாகவும் சமீபத்திய ஆராய்ச்சியோட முடிவுகள் வெளிப்பட்டிருக்கு. நீண்ட காலமாகவே சிரிப்பு என்பது ஒரு சிறப்பானது. பலரும் காமெடி பார்க்கிற பழக்கம் உண்டு. அவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல காமெடி பார்ப்பாங்களே தவிர அவங்க காமெடி பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு டெரர் மாதிரி தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவர்களுடைய மனசுல காமெடி பார்க்குற எண்ணம் அதை மனதளவில் சிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை வாய்விட்டு சிரிக்கும் போது இன்னும் சிறப்பான பலனை பெற முடியும். நான்காவதாக, அதாவது நாம சாப்பிடுகிற பழக்கத்தை நாமளே கவனிச்சு பார்க்கணும். முதல்ல சாப்பிட உக்காந்தா தேவையில்லாத எண்ணங்கள்ல கவனத்தையோ தேவையில்லாத பேச்சுக்களையோ அல்லது டிவியை பார்த்து கொண்டோ சாப்பிடக்கூடாது. முதல்ல மற்றவங்க கூட பேசிக்கிட்டு சாப்பிட்ற தவிர்க்கணும்.
சாப்பிடும்போது சாப்பாட்டில் கவனத்தை வச்சு நன்றாக அதை மென்று உணவுல உமிழ்நீரோடு கலந்து சாப்பிடணும். அப்பதான் உணவோட அந்த சத்துக்கள் உடலோடு விரைவாக சேரும். நாம் உண்ணும் உணவினுடைய முழு பயனையுமே நம்ம பெற முடியும். இது நீண்ட காலமாக நொறுங்க தின்றால் 100 வயதுன்னு பழமொழி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நம்மளுடைய வாழ்வியல முக்கியத்துவமாக வச்சு சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். நாம் அதை படிக்கிறதோட சரி, ஃபாலோ பண்றது இல்லை. இதன் காரணமாகவும் நம்மளுடைய உடல் நலம் மிகவும் பாதிக்கப்படும். அஞ்சாவது, நம்மளுடைய உணவுல பொதுவாகவே பல வகையான காய்கறிகள் பழங்களை கலந்து சாப்பிடணும். இயற்கை நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரே கலர்ல பழங்களையோ காய்கறிகளையோ தரல, பல விதமான வண்ணங்கள்ல நமக்கு கொடுத்துருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சத்துக்களை பல வகைகள்ல இந்த இயற்கை நமக்கு தருவதாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, சுவைகளையும் மாற்றி கொடுக்குது. இதன் மூலியமா நமக்கு உணவின் மேல ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துது. இப்படி பல வகையான வண்ணங்கள்ல இருக்கிற காய்கறிகள் பழங்களை கலந்து சாப்பிடுவது என்பது ரொம்பவே சிறப்பானது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொரித்த அல்லது பாக்கெட்ல பேக் பண்ண நொறுக்கு தீனிகளை பொதுவாகவே தவிர்க்கணும். இது வந்து அவ்வளவும் எதிர்ப்பான ஒரு செயல்பாடை உடலுக்கு செயல்படுத்துவதாக ஆராய்ச்சிகள் வெளிப்பட்டிருக்கு. எப்போதுமே முடிந்தவரை காய்கறிகள் பழங்களையே அதிகமாக எடுத்துக்கொள்வது என்பது நம்முடைய உடலையும் மனதையும் ஒரு இளமை உணர்வோடு வைத்து இருக்கும் என்பதற்கான ஒரு சிறப்பான வழியா சொல்லப்படுது. ஆறாவது, எப்போதுமே நம்ம வந்து ஒரு சுகபோகமாக இல்லாமல் சின்ன சின்ன இயக்கங்களை உடலுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது படிக்கட்டு ஏறுவதற்கு பதிலாக லிஃப்டில் போகக்கூடாது. எப்பவாவது தவிர்க்க முடியாத காரணங்களால போகலாம். முடிந்தவரை நம்மளால படிக்கட்டு ஏறி தான் போகணும். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிறிது தூரத்தில் இருக்கிற கடைகளுக்கு நடந்து போகணும். அதுக்கு ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு போவது, கொஞ்சம் தூரம் தான் இருக்கும் டூ வீலர் எடுத்துகிட்டு போகிறது. நடக்கிறது என்பதே நம்ம கால்களுக்கு எக்ஸசைஸ் செய்யாமல் இருப்பதனாலையும் நம்ம உடலில் ஆங்காங்கே பிளாக்ஸ் ஏற்படும், மூட்டு வலி, இது போன்ற நிறைய பிரச்சனைகள், உடலில் அசைவு ஏற்படாமல் போவது, பக்கத்தில் இருக்கிற கடைக்கு வண்டியில் போகிறது, பல ஆயிரங்கள் கொடுத்து ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் செய்வது, இதுதான் நம்மளுடைய வழக்கமாக இருக்குது. இதன் காரணமாகத்தான் பல விதமான வியாதிகளை நம்ம பெற்றுக்கிறோம். பொருள் செலவு, தினமும் நம்ம வந்து ஜிம்முக்கு போக முடியாமல் போவது, இப்படி பல காரணங்கள். அன்றாட வேலைகளையே நம்ம சுறுசுறுப்பாக முடிந்தவரை இயந்திரங்களை பயன்படுத்தாமல் செய்யும்போது நம் உடல் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தல்ல. ஏழாவது, நம்மளுடைய மனசை எப்போதுமே நம்மளுடைய கட்டுப்பாட்டில் வச்சு பழகணும்.
எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதில் ஈடுபட்டாலும் அதில் மனசும் உடம்பும் இணைஞ்சி அந்த செயலில் ஈடுபடணும். மனதை அந்த செயலில் கவனத்தை வச்சு நம்ம அந்த செயலை செய்யும் போது அந்த செயல் வெற்றி அடையும், முழுமை பெறும். கை ஒரு வேலையும் மனம் ஒரு சிந்தனையிலும் இருக்கும்போது அந்த வேலை என்பது முழுமை பெறாது. இது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையில் கவனத்தை வைத்து நாம் செய்யும் போது அதில் நாம் வெற்றியே பெறுவோம் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எட்டாவது, மனம் ஒரு முகப்பட தியானம் போன்ற சில பயிற்சிகளை நம்ம செய்யணும் என்பது ரொம்பவே முக்கியமான விஷயம். தினமும் சில மணி நேரம், சில மணி நேரம் அல்ல, சில நிமிடங்கள் உடலுக்கு பயிற்சியை போல மனசுக்கும் சில பயிற்சிகளை செய்யணும். அதுல தியான பயிற்சி என்பது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஒரு சில நிமிடங்கள் மட்டும் நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு சிந்தனையில் நாம் நினைவை வைப்பதே தியானமா இருக்கு. கண்டிப்பாக தியானத்தை அனைவரும் செய்து பலவிதமான மன நலன்களை நம்ம பெறும்போது மனம் விரைவாக புத்துணர்ச்சியோடு தினமும் செயல்படும் என்பது அனைவரும் அறிந்த விஷயம்தான். அனைவரும் அதை முயற்சி பண்ணுவது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். 9, மனம் அழுத்தமாக இருப்பதை போல நாம உணரும் போது உடனே நமக்கு பிடிச்ச சில விஷயங்களை செய்யணும். உடனே நம்மளுடைய கவனத்தை நமக்கு பிடித்த விஷயங்கள் மேல நம்ம மாற்றணும். நம்ம அது பாட்டு கேட்கலாம், சமையல் செய்யலாம், இல்லை நம்ம நண்பர்களோட தொலைபேசியில பேசலாம். இப்படி நம்மளுடைய மனம் ப்ரெஷரை அடையும் போது, ஒரு அழுத்தத்தோடு இருக்கும்போது, மன வலிமையோ அதாவது மனதில் ஒரு இறுக்கம் இருக்கும்போது நாம் உடனே நம்முடைய மனதின் கவனத்தை வேறு பக்கம் திருப்புவது என்பது மனம் எப்போதுமே அமைதியாக இருப்பதற்கான ஒரு வழியாக நாம் முயற்சி பண்ண முடியும். 10, நம்மளுடைய கடந்த காலத்தை நம்ம மனசுல எப்போதுமே போட்டு அதை பூட்டி வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, அதை வெளிப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய கவனம் எப்போதுமே நிகழ்காலத்துல மட்டுமே இருக்கணும், கடந்த காலத்தின் மேல இருக்கவே கூடாது. யாராலையும் உங்களுடைய மனதை மகிழ்ச்சியை பிரிக்க முடியாது அப்படி என்பதை நீங்க உறுதியா இருக்கணும். நாம எப்போதுமே மகிழ்ச்சியா தான் இருப்போம், நம்மளுடைய மகிழ்ச்சிக்கு யாரும் இடையூறு செய்ய மாட்டார்கள் அப்படின்னு நம்ம மனசு நினைக்கணும். முடிந்தவரை பழமையான நமக்கு மகிழ்ச்சி இல்லாத விஷயங்களை நாம நம்ம நினைவிலிருந்து அகற்றுவதற்கான முயற்சியை செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 10 விஷயங்கள் தான் நம்மளுடைய மனதையும் உடலையும் என்றும் இளமையாக வைத்திருப்பதற்கான காரணிகளாக சொல்லப்படுது. நாம் கண்டிப்பாக இதை முயற்சி செய்யும் போது எப்போதுமே நாம் இளமையாகவும் நம்மளுடைய விருப்பங்கள் எப்போதும் தடையின்றி நிறைவேறுவதாகவும் அமையும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.